ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா பின்னங்கள் பயிற்சித்தாள் பதினஞ்சு. இதில் நம்ம பதினொன்றுலேருந்து பார்க்கலாம் கொஷினுங்க. ஃபஸ்ட்டு அஞ்சு அஞ்சு கொஷின் ரெண்டு வீடியோவில் போட்டிருப்பேன். இது மூணாவது வீடியோ பாருங்கள். சுருக்கமான விடை தருக. பதினோராவது கொஷின் பாருங்கள். ரவி தனது அறையின் சுவருக்கு ஒன்று பை ஐந்து பகுதி வண்ணம் பூசினார். அவரது நண்பர் சஞ்சய் ரவியின் அறையை மூணு பை அஞ்சு பகுதி வண்ணம் பூசினார் எனில் இருவரும் சேர்ந்து மொத்தம் எவ்வளவு பகுதிக்கு வண்ணம் பூசினார்கள் மற்றும் அவர்களால் வண்ணம் பூசப்படாத பகுதி எவ்வளவு என்பதை காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரவி, அப்போது கொஷினில் இருக்கிறது ஃபஸ்ட்டு எழுதுங்க. ரவி வண்ணம் வண்ணம் பூசிய செய்ய பகுதி எவ்வளோ சொல்லியிருக்காங்க? ஒன்று பை அஞ்சு. அதுக்கப்புறம் சஞ்சய், இது சஞ்சய் வண்ணம் பூசிய பகுதி பார்த்திங்கன்னா எவ்வளோ சொல்லியிருக்காங்க? மூணு பை அஞ்சு. அப்போ மூணு பை அஞ்சு. இப்போது எவ்வளோ மொத்தமாக எவ்வளோ அடிச்சிருக்காங்கன்னா இது ரெண்டுமே நம்ம கூட்டிடணும். அப்போது இருவரும் சேர்ந்து வண்ணம் பூசிய பகுதி பார்த்திங்கன்னா இது ரெண்டும் கூட்டிடணும். ஒன்று பை அஞ்சு கூட்டல் மூணு பை அஞ்சு. அப்போ இது பாருங்கள், பகுதியில் ரெண்டுமே அஞ்சு அஞ்சு இருக்கிறதுனால அது எதுவும் பண்ண மா அது மேலே இருக்கிறது அப்படியே அப்போது நீங்கள் கூட்டிடுங்க. அப்போது ஒன்று கூட்டல் மூணு பை அஞ்சுன்னு வரும். அப்போது நாலு பை அஞ்சு. அப்போ ஆன்சர் இதுக்கு என்ன வருது? அதுக்கப்புறம் இன்னொரு கொஷின் கேட்டுக்கிறாங்க, வண்ணம் பூசப்படாத பகுதின்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது வண்ணம் பூசப்படாத பகுதி is equal டுனா இது அஞ்சு சொல்லியிருக்காங்களா, அப்போது ஒன்றுத்தில் நம்ம இது கழிக்கணும். ஏன்னா அப்போது இது பாருங்கள் அஞ்சு பை அஞ்சுன்னு வரும். அஞ்சு பகுதியில் அஞ்சு இருக்குது மொ மொத்தமே. அப்போது இதில் நாலு பை அஞ்சு நம்ம கழிக்கணும். அப்போது இது கழிச்சிங்கன்னா எவ்வளோ வரும்? ஒன்று பை அஞ்சு வரும். பகுதியில் இருக்கிறது அஞ்சு அஞ்சு, அப்போ மேலே இருக்கிறது அப்படியே கழிக்கும். அஞ்சில் நாலு போச்சுன்னா எவ்வளோ? ஒன்று பை அஞ்சு. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா வண்ணம் பூசப்படாத பகுதி பார்த்தீங்கன்னா ஒன்று பை அஞ்சு.
அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பன்னிரெண்டாவது கொஷின் பாருங்கள். ஒன்று பை மூணு கூட்டல் ஒன்று பை ரெண்டு கூட்டல் ஒன்று by x is equal to நாலு என்றால் எக்ஸின் மதிப்பு காண்கன்னு கேட்டுருக்காங்க. அப்போது இது மூணுமே எடுத்து அப்படியே எழுதலாம். ஃபஸ்ட்டு ஒன்று பை மூணு கூட்டல் ஒன்று பை ரெண்டு கூட்டல் ஒன்று by x is equal to நாலு. அப்போ பாருங்கள், இது பகுதியில் பார்த்தீங்கன்னா இதோட மீசிமா நம்மளுக்கு தெரியணும். அப்போ பாருங்கள், மூணு ரெண்டு எக்ஸு. அப்போ இது பார்த்தீங்கன்னா மூணால் பண்ணிங்கன்னா இது ஒன்றாயிடும், இது ரெண்டு எக்ஸ் அப்படியே இருக்கும். அப்போ மறுபடியும் ரெண்டால் பண்ணிங்கன்னா இது இது ஒன்றாயிடும், இதுவும் ஒன்றாயிடும், இது எக்ஸ் இருக்கும். அப்போது மறுபடியும் இது எக்ஸால் பண்ணிங்கன்னா இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்றாயிடும். அப்போ பார்த்தீங்கன்னா இதோட மீசிமா இது மூணு ரெண்டு எவ்வளோ? ஆறு. அப்போ ஆறு எக்ஸ் பெருக்குனிங்கன்னா ஆறு எக்ஸுன்னு வரும். அப்போ இதோட மீசிமா பார்த்தீங்கன்னா ஆறு எக்ஸு. அப்போ எப்படி கண்டுபிடிக்கணும்னா இங்கே பாருங்கள், இங்கே மூணு இருக்குதுங்களா, ஆறு வரணும். ஆறு வர்றதுக்கு ஆறு எக்ஸு வரணும். அப்போது ஆறு மூணோட எந்த பெருக்குனா ஆறு எக்ஸு வரும்? ரெண்டு எக்ஸு பெருக்கணுங்கன்னா அப்போது ஒன்று பெருக்கல் ரெண்டு எக்ஸ் பை மூணு பெருக்கல் ரெண்டு எக்ஸ் கூட்டல். அதுக்கப்புறம் இது பாருங்கள், இங்கே ரெண்டு இருக்குது. ரெண்டோட எது பெருக்குன்னா உங்களுக்கு ஆறு எக்ஸ் வரும், மூணு மூணு எக்ஸ். அப்போது மேலேயும் கீழே மூணு எக்ஸால் பெருக்கணும். அப்போது ஒன்று பெருக்கல் மூணு எக்ஸ் பை ரெண்டு பெருக்கல் மூணு எக்ஸ் கூட்டல். இங்கே எக்ஸ் மட்டும் இருக்குது. அப்போ ஆறால் நீங்கள் பெருக்கணும் மேலேயும் கீழே. அப்போது ஒன்று பெருக்கல் ஆறு பை எக்ஸ் பெருக்கல் ஆறு is equal to நாலு. அப்போ இது பெருக்குனிங்கன்னா பாருங்கள், டூ எக்ஸ் பை ஆறு எக்ஸ் கூட்டல் மூணு எக்ஸ் பை ஆறு எக்ஸ் கூட்டல் இது ஆறு பை ஆறு எக்ஸ் is equal to நாலு. அப்போ மொத்தமாக கீழே பாருங்கள், ஆறு எக்ஸ் வந்துச்சுங்களா? அப்போ மேலே இருக்கிறது அப்படியே கூட்டிடணுமா? அப்போது ஆறு எக்ஸ் டூ எக்ஸ் கூட்டல் த்ரீ எக்ஸ் கூட்டல் ஆறு is equal to நாலு. அதுக்கப்புறம் பாருங்கள், இது கீழே வகுத்தல்ல இருக்குதுங்களா, அந்த சைடு போச்சுன்னா பெருக்கலாக மாறிடும். அப்போது டூ எக்ஸ் கூட்டல் த்ரீ எக்ஸ் கூட்டல் ஆறு is equal to நாலு பெருக்கல் ஆறு எக்ஸ். அப்போது இது பாருங்கள், ரெண்டு எக்ஸும் மூணு எக்ஸும் கூட்டினீங்கன்னா எவ்வளோ? அஞ்சு எக்ஸ் கூட்டல் ஆறு is equal to நாலார் இருபத்தி நாலு எக்ஸுன்னு வந்துடும் இது. அப்போது இருபத்தி நாலு எக்ஸுனா இது அஞ்சு எக்ஸ் இங்கே கூட்டலாக இருக்குது, அந்த சைடு போச்சுன்னா கழித்தலாக மாறிடுமா? அப்போது ஆறு is equal to டொன் இருபத்தி நாலு எக்ஸ் கழித்தல் அஞ்சு எக்ஸ். அப்போது இருபத்தி நாலில் அஞ்சு கழிச்சிங்கன்னா எவ்வளோ? பத்தொன்பது. ரெண்டுமே எக்ஸில் தான் இருக்குது. அப்போது பத்தொன்பது எக்ஸுன்னு வரும். அப்போது ஆறு is equal to பத்தொன்பது எக்ஸ். அப்போ பாருங்கள், எக்ஸோட மதிப்பு தானே கேட்டுக்கிறாங்க. அப்போது எக்ஸு இது பெருக்கல்ல இருக்கிறதா அர்த்தம். அப்போது இங்கே பெருக்கல்ல இருக்கிறது பத்தொம்போது இந்த சைடு போச்சுன்னா வகுத்தலாக மாறிடும். அப்போது ஆறு பை பத்தொன்பது is equal to x. அப்போது எக்ஸோட மதிப்பு பார்த்திங்கன்னா ஆறு பை பத்தொன்பது. புரிஞ்சுங்களா? அப்போது தேர்ஃபோர் எக்ஸின் மதிப்பு ஆறு பை பத்தொன்பது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள் பதிமூணாவது கொஷின்னு, ரெண்டு பை அஞ்சு மற்றும் பதினெட்டு பை நாற்பத்தஞ்சு ஆகியவை சமான பின்னங்களா? உங்கள் பதிலை காரணத்துடன் விளக்குகன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு ஆன்சர் ரெண்டு பை அஞ்சு பார்த்தீங்கன்னா ரெண்டு பை அஞ்சாவே வரும். அதுக்கப்புறம் இது பாருங்கள் பதினெட்டு பை நாற்பத்தி அஞ்சு, இது பார்த்தீங்கன்னா மூணாம் வாய்ப்பாடில் நீங்கள் அடிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஆறு மூ பதினெட்டு, ஒரு மூணு மூணு, மீதி ஒன்றுங்களா பதினஞ்சு, அப்போது ஐ மூ பாஞ்சின்னு வரும். அப்போது ஆறு பை பதினஞ்சுன்னு வரும். அப்போ மறுபடியும் இது பார்த்தீங்கன்னா மூணாம் வாய்ப்பாடில் அடிக்கலாம் நீங்கள். ரெண்டு மூ ஆறு, ஐ மூ பாஞ்சின்னு, அப்போது என்ன வருது? ரெண்டு பை அஞ்சு. அப்போது பதினெட்டு பை நாற்பத்தி அஞ்சுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரெண்டு பை அஞ்சுன்னு வருது. அப்போது இதுவும் ரெண்டு பை அஞ்சு, இதுவும் ரெண்டு பை அஞ்சு, அப்போது சமான பின்னங்கள் தானே ரெண்டுமே. அப்போது தேர்ஃபோர் ரெண்டு பை அஞ்சு மற்றும் பதினெட்டு பை நாற்பத்தி அஞ்சு ஆகியவை சமான பின்னங்கள் பின்னங்கள் ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பதினாலாவது கொஷின் பாருங்கள். ரகு தனது மகளான நித்யா மற்றும் மேகலா ஆகியோருக்கு கலா ஒரு கேக் வாங்கி வந்தார். நித்யா தன்னுடைய கேக்கில் நான்கில் மூன்று பங்கையும் மேகலா தன்னுடைய கேக்கில் மூன்றில் இரண்டு பங்கையும் சாப்பிட்டார் எனில் அதிகமான கேக் பகுதியை சாப்பிட்டவர் யாருன்னு கேட்டுக்கிறேன். அப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் நித்யா நித்யா பார்த்தீங்கன்னா நான்கில் மூன்று பங்கு, அப்போ நாலுல மூணு பங்குனா மூணு பை நாலுன்னு வரும். நாலு இருக்குது, அதில் மூணு பங்கு. அதே பாருங்க மேகலா, மேகலா பார்த்தீங்கன்னா மூன்றில் இரண்டு பங்கு, அப்போ மூணுல ரெண்டு பங்கு, அப்போது மூணு பை ரெண்டுன்னு வரும் இதுக்கு ஆன்சர். அப்போது இதுக்கு மீசியமாக பார்த்தீங்கன்னா பாருங்க நாலு மூணு ரெண்டால் பண்ணிங்கன்னா ரெண்டு ரெண்டு நாலு, இது மூணு அப்படியே வரும். மறுபடியும் ரெண்டால் பண்ணிங்கன்னா இது ஒன்று ஆகிடும், இது மூணு இருக்கும். மறுபடியும் இது மூணால் பண்ணிங்கன்னா இது ஒன்று, இது ஒன்று ஆகிடும். அப்போது மீசிமா is equal to ரெண்டு ரெண்டு நாலு, நாலு மூணு பன்னிரெண்டு. அப்போது இதோட மீசிமா பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு. அப்போ கீழே பன்னிரெண்டு வர்றதுக்கு நம்ம ரெண்டுத்துக்குமே பெருக்கணும். அப்போது நித்யா Is equal to எவ்வளோ? மூணு பை நாலு. அப்போ இங்கே பன்னிரெண்டு வரோன்னா நாலால் எந்த நம்பர் பெருக்கணும்னா பன்னிரெண்டு வரும் மூணு. அப்போது மேலேயும் கீழேயும் மூணால் பெருக்கிடணும். அப்போ பெருக்குனீங்கன்னா அதில் வருது மூணு ஒன்பது பை பன்னிரெண்டு. அப்போ நித்யா வந்து இது. அதுக்கப்புறம் மேகலா, மேகலா பார்த்தீங்கன்னா ரெண்டு பை மூணு. மூணோட எந்த நம்பர் பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டு வரும் நாலு. அப்போ பெருக்கல் நாலு, மேலேயும் கீழே பெருக்கு. அப்போது ரெண்டாங் எட்டு பை மூணால் பன்னிரெண்டு. அப்போ எட்டு பெருசா ஒன்பது பெருசா? ஒன்பது தானே பெருசு. அப்போ நித்யா தானே அதிகமாக சாப்பிட்டு இருப்பாங்க கேக்கு. அப்போது தேர்ஃபோர் நித்யா அதிகமான கேக் பகுதியை சாப்பிட்டுள்ளார். ஏன்னா இங்கு இந்த ஸ்டெப்புக்கு கீழே இங்கே எழுதிக்கோங்க. இங்கு ஒன்பது பை பன்னிரெண்டு பெருசு, எட்டு பை பன்னிரெண்டை விட ஒன்பது பை பன்னிரெண்டு. அப்போ ஒன்பது பை பன்னிரெண்டு யார்? நித்யா. அதனால நித்யா அதிகமான கேக் பகுதியை சாப்பிட்டுள்ளாருன்னு வர ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பதினஞ்சாவது கொஷின் பாருங்கள். பின்வரும் தகா பின்னங்களை கலப்பு பின்னமாக எழுதுகன்னு கேட்டு. அப்போ இது ரெண்டுமே தகா பின்னம், நம்ம கலப்பு பின்னமாக மாற்றணும். அப்போ கலப்பு பின்னத்துக்கு ஃபார்முலா இருக்குது. கலப்பு பின்னம் is equal to ஈவு மீதி வந்து மேலே வரும், கீழே வந்து வகுக்கும் எண். கலப்பு பின்னத்துக்கு இதுதான் ஃபார்முலா. அப்போனா இது நம்ம வகுக்கணும். அப்போ ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள், இருபத்தி மூணு பை அஞ்சு. அப்போது அஞ்சால் இருபத்தி மூணை நம்ம வகுக்கணும். அப்போ பாருங்கள், நாலஞ்சு இருபது, மீதி மூணு. அப்போ இது பார்த்திங்கன்னா இது ஈவு, இது மீதி, இது வகுக்கும் எண். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு பை அஞ்சு is equal to ஈவு என்ன நாலுங்களா, மீதி எவ்வளோ மூணு மேலே போடணும், வகுக்கும் எண் அஞ்சு கீழே. இதுதான் ஆன்சர். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், நாற்பத்தி ஒன்பது பை எட்டு. அப்போ இதுவும் எட்டால் நாற்பத்தி ஒன்பதை வகுக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு நாற்பத்தி எட்டு, மீதி ஒன்று வருதுங்களா. அப்போ இது பார்த்தீங்கன்னா இது ஈவு, இது மீதி, இது வகுக்கும் எண்.
அப்போ பார்த்தீங்கன்னா தேர்ஃபோர் நாற்பத்தி ஒன்பது பை எட்டு is equal to ஈவு எவ்வளோ ஆறு, மீதி எவ்வளோ ஒன்று பை வகுக்கும் எண் கீழே வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.